ஆஹ் இந்த படம் நான் முதல் வாட்டி கேட்குறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில், ஆறு வருஷமா ஆயிடுச்சு. அந்த நரேஷனே ஒரு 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 இன்சிடென்ட் மாதிரி தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஞாபகம். என்ன மத்தியானம் ஒரு த்ரீ ஓ கிளாக் ஏதோ அஹ், நம்ம லீலா ஹோட்டலில் I think narration நான் நான் செட் பண்ணேன். எனக்கு அன்றைக்கி நைட் ஒரு டின்னர் கூட இருந்தது. Okay, three o'clock narration ஆரம்பித்தேன். ஓகே, மேபி ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே முடிச்சிடுவோம், அதுக்கப்புறம் நான் டைமுக்கு டின்னருக்கு போயிடுவேன். இது ஆறு மணி ஆயிடுச்சு, ஏழு மணி ஆயிடுச்சு, ஏழரை ஆயிடுச்சு. அப்புறம் சொன்னேன், செல்வா எனக்கு ஒரு டின்னர் இருக்குது. ஆ பரவாயில்ல டிக்கு, ஒரு டென் மினிட்ஸில் நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிச்சிடுறேன்னு சொன்னார். யோ, ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கே நாலு அஞ்சு மணி நேரம், எனக்கு புரியவே இல்லை. ஆனால் நான் ஐ அவ்வளோ இன்வெஸ்டடாக இருந்தேன், எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் சரி செகண்ட் ஹாஃபுக்கு நான் பிளான் பண்ணி ஒரு அஞ்சு மணி நேரமாக நான் பிளான் பண்ணி நான் வரேன். நீ உங்களுக்கு வேற ஏதாவது அவர் ஸ்பீக்கர்லாம் எடுத்துகிட்டு வருவார், மியூசிக் எல்லாம் இருக்கும். ஸோ அதுவே ஒரு ஒரு சினிமா பார்க்குற மாதிரி தான் இருந்தது. Selva is one of the I think வரப்போகிற நம்ம நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஒரு is going to be a big voice, a big gift that we've got. ஏன்னா அவர் சினிமா அவர் படிக்கல, அவர் பிட்ஸ் பிலானி போய் என்ஜினியரிங் எல்லாம் படித்த அந்த மாதிரி. அவர் கூட படித்தவங்க எல்லாம் I think Zepto, Zomato இதெல்லாம் I think founders அந்த மாதிரி எல்லாம் இவர் classmates. So he could have been அந்த மாதிரி ஒரு ஆண்டர்பிரினர். ஸோ அவ்வளோ ஆர்ட்டை கலையை ரசிக்கிறவர், அவ்வளோ சினிமானா அவருக்கு லைஃப், லவ் எல்லாம் படிப்பார். I think எந்த லாங்குவேஜோ தெரியும் அதெல்லாம் அந்த லிட்ரேச்சர் எல்லாமே படிப்பார். எனக்கு அது அப்படி நான் நம் நம்ம அம்மா அப்பாலாம் எப்போ சொல்லுவேன், நான் நாமெல்லாம் தமிழ், மலையாளம், தெலுங்கு இதெல்லாம் நம்ம பேசுறது இல்லை, நீங்கள் எல்லாம் இங்கிலீஷ் மீடியமில் படித்தவங்க. இந்த இந்த ஜென்ரேஷனில் பசங்களுக்கு யாரும் நம்ம ரீஜனல் லாங்குவேஜ் ஒன்றும் அவ்வளோ தெரியாது, நீங்கள் ஒன்றும் படிக்க மாட்டீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ படிச்சிருப்பார். I think செல்வாவும் கனிசாரும் பே பேசுறது எனக்கு கேட்டுருக்கு ரொம்ப, நான் ஒரு லைக் ஒரு ஃப்ளை ஆன் the வால் மாதிரி நான் கேட்டுட்டு இருப்பேன். ஏன்னா அவ்வளோ எனக்கு எனக்கு படிக்க முடியும், அவ்வளோ எனக்கு கற்றுக்க முடியும். கனிசார் நமக்கு எப்போவுமே I think நிறைய வரலாறு இதெல்லாம் சொல்லுவார், சினிமா கதைகள், பாலிட்டிக்ஸ், இதெல்லாமே எ- எ- என் மனசில் I think எப்போவுமே நான் கேட்குற எல்லா கதையும் ஒரு சினிமா மாதிரி தான் ஓடிட்டு இருக்கும், அப்படி விஷுவலாக சொல்லுவாங்க அது. ஸோ அதனால் செல்வா ஆக்சுவலி இந்த படம் டிலே ஆகிறதுக்கு I think இவ்வளோ இவ்வளோ என்ன பிரச்சனைனா, செல்வா எந்த டிரெக்ஷன் வேணால் எழுதலாம். இப்போ நம்ம ஒரு நரேஷன் கேட்டு மச்சான் நல்லா இருக்கு, ஆனால் இந்த ஒரு ஏரியா நம்ம கொஞ்சம் ஏதாச்சும் கொஞ்சம் ட்வீக் பண்ணலாமா? ஆ பண்ணலாமே.
ஆனால் அந்த ஏரியா வச்சு அவர் எழுதி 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 வேற எங்கேயோ போயிடுவார். அப்போ திரும்ப படம் திரும்ப மாறிடும். மச்சான் இல்லை அது ஓகே, சரி இப்போ எப்படி நம்ம முதல்ல நம்ம பிடிச்சோமே அந்த வருஷத்துக்கு எப்படி திருப்பி கூட்டிட்டு வர படத்தை, மச்சான் இது சேஞ்ச் பண்ணி திருப்பி அங்கேயே வந்துடலாம் அப்படியா, ஓகே மச்சான். ஆனால் அதில் கூட இன்னொரு டேர்ன் இருக்கும், வேற எங்கேயாவது போயிடும். இதுதான் நாங்கள் நாலஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். நான் இவ்வளோ ஸ்கிரிப்ட் மீட்டிங்ஸ் ஒரு படத்துக்காக நான் லைஃப்ல நான் இந்த- இந்த படத்துக்கு நான் கேட்டிருக்கிற ஸ்கிரிப்ட் மீட்டிங்ஸ் நான் ஒரு இன்னொரு எட்டு பத்து படங்கள் நான் கமிட் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கதைகள் நான் கேட்டிருப்பேன். ஏன்னா ஒரு Kaantha மீட்டிங்னா லெஸ் தென் ஃபைவ் ஹவர்ஸ் இருக்காது, இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு மீட்டிங் பண்ணிருப்போம். நீங்களே கணக்கு போடுங்க. நான் fifty sixty seventy eighty hours கேட்டிருக்கோம். அது ஒரு பாயிண்ட்லாம் மச்சான் நம்ம இந்த படம் பண்ணுவோமா, ராணாக்கு நான் சண்டை, நான் எல்லாருக்கும் சண்டை போட்டிருக்கேன், டேய் படம் பண்ணுவோம்டா, இது என்ன எவ்வளோ எவ்வளோ தான் பேசிட்டு இருக்க போறோம். ஆனா இது என்னன்னா இது ஒரு டிப்பிக்கலான ஒரு கதை இல்லை, டிப்பிக்கலான ஒரு சினிமா இல்லை. இதுக்கு இது இது தனியா அது அதுக்கே ஒரு டெஸ்டினி இருக்கு, அது- அதுதான் முடிவு செய்யும். நம்ம ஐயா இந்த படத்துல சொல்ற டயலாக் மாதிரி தான், இந்த படத்துக்கு யாரெல்லாம் வேணும்னு படம் தான் முடிவு பண்ணுவோம். இந்த படம் எப்போ தான் ஷூட் ஆரம்பிக்கும் இந்த படம் தான் முடிவு பண்ணுவோம். இந்த படம் எப்போ வெளியே வரும்னு இந்த படம் தான் முடிவு பண்ணுவோம். இந்த படத்துல ஃபைனல் ஸ்டேஜ் லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்னென்ன டேலண்ட் உள்ள வரும் இந்த படம் தான் முடிவு பண்ணும். ஸோ செல்வா thank. எனக்கு கூட கணேசர் சொன்ன மாதிரி இது டிலே ஆகி போயிட்டு இருக்கும்போது எனக்கே பயம். எனக்கு ஏன்னா எனக்கு அவ்வளோ ஆசை இந்த படத்தில் நடிக்கணும்னு. அப்போ கொஞ்சம் ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம்லாம் எனக்கே பயமா இருந்தது. டேய் மச்சான் வேர் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நீங்கள் என்ன மாற்றுவீங்களா, இப்படி வேற யாராவது போடுவீங்களா இந்த படத்தில்? நான் வெயிட் பண்ணுறேன், பரவாயில்ல நீங்கள் எழுதுங்க. இப்படி இருப்போம். எல்லாருக்கும் ஒரே பயம் தான். ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நம்ம ஆசையாக கேட்டு பிடிச்சி இவ்வளோ இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ டைம் இன்வெஸ்ட் பண்ணி இதுக்கப்புறம் ஏதாவது சேஞ்ச் வந்து நம்ம கிட்ட இந்த படம் போயிடுமா அந்த மாதிரி பயம் இருந்தது. அஹ் அடிக்கடி நம்ம இந்த இது இது டிலே ஆகிட்டு இருக்கும்போது எனக்கு வேற பயம். செல்வா ஒரு நாலஞ்சு வருஷமா வெயிட் பண்ணிருக்காரு, இவ்வளோ யங் ஒரு டேலண்ட், நாமளா அவரோட ஃபியூச்சர் கெடுத்துக்கூடாதுன்னு. ஸோ அது சொல்லி நானும் நானும் தான் சண்டை போட்டுக்குவோம். But I think the main the goal இது இந்த படத்து மேலே எங்களுக்கு எல்லாம் அவ்வளோ ஆசை, அவ்வளோ நம்பிக்கை, இது அவ்வளோ ஸ்பெஷல். இந்த மாதிரி ஒரு சினிமா என் கரியரில் இங்கே இந்த படத்தில் வந்திருக்கிற நிறைய பேரோட கரியரில் இது ஒரு ஒன்ஸ் இன் லைஃப் டைம் மாதிரி ஒரு cinema, once in life time மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அது எப்படி அந்த படத்துக்கு நம்ம எப்படி ஜஸ்டிஸ், எப்படி அந்த படம் டிசர்வ் பண்ணுற விதத்தில் எப்படி இந்த படம் அஹ், எடுக்கிறது, இந்த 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 கதை சொல்கிறது.
எனக்கு தமிழ்னா அவ்வளோ பிடிக்கும். அஹ் நான் என் ஸ்கூலில் எனக்கு தேர்ட் லாங்குவேஜ் தமிழ். நான் எனக்கு நான் படிக்க எழுதுறதெல்லாம் படித்தது தமிழ் தான். எனக்கு இப்போ கூட I think நான் பேசும்போது கேரளாவில் மலையாளம் இருக்க டேரக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க, சார் நீங்கள் பேசும்போது நீங்கள் தமிழ் தான் இன்னும் கொஞ்சம் கிளியராக பேசுகிறீங்க, மலையாளம் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ரோல் பண்ணுவீங்க நீங்கள் பேசும்போது. ஸோ அவ்வளோ பிடிச்ச எனக்கு லாங்குவேஜ். இந்த நம்ம சினிமா ஹிஸ்ட்ரி மொத்தமாக இங்கே கோடம்பாக்கத்தில் இருந்தது. ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தால் எல்லா இண்டஸ்ட்ரியும் வெளியே போயிருக்கு. ஸோ the studio culture, அந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் இந்த படத்தில் கொண்டாடி இருக்கும். அப்படி இருக்கும். அந்த ஒரு- அந்த ஒரு ஸ்டுடியோவை பற்றி நீங்கள் என்னெல்லாம் கதைகள் கேட்டு கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் இந்த படத்தில் I think அழகாக நம்ம காட்டியிருக்கோம். அதனால இந்த படம் நம்ம நாலு அஞ்சு லாங்குவேஜில் ஒன்றும் டப் பண்ணல, தமிழ் தெலுங்கு மட்டும்தான். ஏன்னா அந்த கல்ச்சர் I think இந்த ரெண்டு லாங்குவேஜும் ரொம்ப ஃபெமிலியராக இருக்கும். ஆம், கனி சார், கனி சார் நம்ம எல்லாருமே ஐயா தான் கூப்பிடுவோம். நான் ஆக்சுவலி முதல் வாட்டி கதை கேட்கும்போது நீங்கள் ஐயா யாரை காஸ்ட் பண்ணுறீங்க, யாரை காஸ்ட் பண்ணாலும் எனக்கு ஃப்ரம் my insides உள்ளே இருந்து நான் ஐயா நான் அவரை கூப்பிட எனக்கு தோணணும், அப்படி ஒரு ஆள் நீங்கள் காஸ்ட் பண்ணுங்க. கரெக்டாக என் ஆசைப்படி தான் வந்தது. எங்களுக்கு எல்லாருக்குமே அவர் ஐயா தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஆத்லெட்டிக்காக ஒரு ஸ்போர்ட்ஸ் கோச் மாதிரி தான் இருப்பார். அவ்வளோ ஃபிட்டாக இருப்பார் எப்பவுமே. அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின்டாக டயட் பார்ப்பார், தூங்குவார், எல்லாமே. ஆனால் காஸ்டியூம் போட்டு வந்தால் இந்த காலையில் செட்டுக்கு வந்த கனிசாரும் அந்த காஸ்டியூம் வந்த கனிசார் ரெண்டு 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 பேர். பட் எனக்கு மறக்கவே முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் கனி சார் உங்க கூட. எவ்ரிடே நான் அப்படியே கேட்டுட்டே இருப்பேன். எனக்கு இந்த கதைகள் கேட்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு செல்வா, அதனால தான் இவ்வளோ நரேஷன். பட் கனி சார் கிட்ட நமக்கு அவ்வளோ கதைகள் கேட்க முடியும், அவ்வளோ அழகாக சொல்லுவார். அண்ட் அவருக்கு I think எங்களை விட சின்ன ப சின்ன பசங்க கூட, ஒரு யங்ஸ்டர்ஸ் விட அவருக்கு தான் எக்ஸைட்மெண்ட். அவருக்கு தான் இந்த படம் மேலே நீங்கள் பண்ணு தம்பி, நீங்கள் பண்ணுங்க, ஆ கண்டிப்பாக, ஓ பண்ணலாமே. அவர் எதுக்குமே நோ சொல்ல மாட்டார். அவ்வளோ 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 எக்ஸைட்டடாக அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருப்பார் settle. So I think every day அவர் நாங்கள் ஷூட் பண்ணுவோம் இல்லைனாலும் நாங்கள் செட்டில் எல்லாருமே சேர்ந்து இருக்கும்போது அவர் பேசுகிற விஷயங்கள், கதைகள், அவர் படித்த புக்ஸ் எல்லாத்த பற்றியும் அவர் சொல்லுவார். So thank you Kani sir. ஏதோ உங்களை பற்றி பேசும்போது நான் கொஞ்சம் எமோஷனல் ஆவேன். I hope we do many more films. ஏன்னா கனி சாருக்குன்னா ச சினிமான்னு அவ்வளோ அவ்வளோ I think காதல் மாதிரி தான். That's how much he loves it.
அவரே சொல்லுவார், தம்பி இந்த மாதிரி படம் கிடைக்கிறது ரொம்ப ரேயர் விஷயம் நம்ம, அதனால இதுக்கு எவ்- எவ்வளோ டேட்ஸ் என்ன வேணும் அவர் எல்லாமே ஃப்ளெக்சிபிளாக தான் இருந்தது. ரொம்ப என்ன சொன்னாலும் ஹீஸ் ஹாப்பி டு, யார் ஒரு சஜஷன் கொடுத்தாரோ அதில் ஒரு ஈகோ இல்லை, ஒன்றும் இல்லை. அது ஆக்சுவலி இந்த இந்த படத்தில் இருக்க எல்லாருக்குமே அந்த குவாலிட்டி இருந்தது. It's very positive set. எல்லாருமே இந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க. அவ்வளோ I think நம்பிக்கையோட அவ்வளோ ஆசையாக பண்ண படம். ஆம், பாக்யஸ்ரீ, finding you I think அது ஒரு பெரிய டாஸ்க். ராணா சொன்ன மாதிரி அடிக்கடி அவ- அவ்வளோ ஆடிஷன்ஸ் போயிட்டு இருந்தது, அவ்வளோ அவ்வளோ பேர் I think we were searching. ஆனால் செல்வா ரொம்ப கிளியராக இருந்தார். படத்தில் நம்ம குமாரி எப்படி அஹ், இந்த- இந்த படத்தில் இருக்கிற எல்லாரும் டிஸ்கவர் பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் நம்ம ஆடியன்ஸும் மக்களும் அப்படி தான் குமாரியை டிஸ்கவர் பண்ணுவோம். அது ஒரு புது டேலண்ட்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதுக்காக ஒரு ஆறு மாதம் தேர்ந்ததுக்கப்புறம் அவங்க அவங்களுக்கு கிடைச்சது. அவங்க I think almost one year சென்னையில் இருந்து அஹ், தமிழ் க- கற்றுக்கிட்டு அவங்க ரிஹர்சல்லாம் பண்ணி அவ்வளோ ரெடியாக இருந்தாங்க. ஆனால் நாம் நாங்கள் தான் ஷூட் எப்போவுமே டிலே பண்ணி பண்ணி I think அவங்க இப்போ தெலுங்குல பெரிய ஸ்டார் ஆயிட்டாங்க. அஹ், ஆனாலும் தமிழ் மக்களுக்கு I think இதை விட ஒரு மெமரபுளான ஒரு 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 இன்ட்ரொடக்ஷன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். I think இந்த ஒரு படத்திலேயே நீங்கள் எல்லாம் will take her to your hearts and Kumari அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும் எங்களுக்கு எல்லாருக்குமே. படத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆம், ராணா மச்சான் மச்சான் சீஃப் ப்ரோ இப்படி தான் இருப்போம். அஹ் அதுவும் சின்ன வயசுலேருந்து I think நாங்கள் முதல் வாட்டி சந்திக்கிறதே நான் ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் ஏதோ படிக்கும்போது நம்ம அஹ், கொடைக்கானலோ ஊட்டியில் ஏதோ சந்தித்தோம். அப்போவே எனக்கு தெரியும், அப்போவே நல்லா ஹைட்டாக இருப்பார். தென் என்னை விட I think முதல்ல he came into the industry. So நான் முதல்ல நான் இந்த I think stories of shoot இதெல்லாம் நான் அவர்கிட்ட இருந்து கேட்டுட்டே இருப்பேன். தென் மெதுவாக நான் வந்தேன். என்னுடைய முதல் தமிழ் படம் வாய்மூடி பேசும் ஓட ஆடியோ லான்ச் இங்கே தான் I think Sathyam theatre தான் நடந்தது. அதுக்குள்ள அவர் தான் சீஃப் கெஸ்ட். இப்போ நாங்கள் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம், சேர்ந்து ஒரு படத்தில் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம், நடிச்சிருக்கோம், திரும்ப இங்கே வந்திருக்கோம். இந்த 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 பர்டிகுலர் ஸ்க்ரீன் கட்டுறதுல எனக்கு ஓர்மை, இந்த லைட்டில் நான் முதல் வாட்டி பார்த்தாலே எனக்கு ஸ்கூல் டைம்ல தான் ஓர்மை இருக்கு, ஞாபகம் இருக்குது. ஸோ கம்மிங் here இப்போ என் படம் நம்ம நம்மளோட படத்தோட போஸ்ட்லாம் பார்க்கும்போது அது ஒரு வேற த்ரில். பட் இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் நாங்கள் இந்த இந்த டிலேஸை பற்றி நாங்கள் எல்லாம் கிண்டல் பண்ணுறோம், சரி சரிதான். பட் ஆனால் அவ்வளோ பேஷனட்டாக சினிமாவை பேக் பண்ணுற I think not just Rana, Suresh sir, அந்த ஃபேமிலியே அப்படிதான். அந்த ஸ்கிரிப்ட் அது ஒரு அவ்வளோ பர்ஃபெக்டாக வராமல் நம்ம எப்படி ஷூட்டு போகிறது தான் அவங்களோட I think belief. So அதுக்காக I think நிறைய உழைச்சிருக்கோம். And it's not a simple story. நீங்கள் படம் பார்க்கும் உங்களுக்கு புரியும்.